எதுக்கு இவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னு எனக்கு புரியவே இல்லை. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இப்போ ஸ்க்ரீனில் தெரியிற மாதிரி இன்ஸ்டா ட்ரெண்டிங் பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் இருக்கிற குர்த்தி வந்து போட்டிருந்தேன். அது ஆக்சுவலி ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் இருக்கிற குர்த்தி செட்டு. அது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூபா என்னமோ ரேஞ்ச் வருது. மீஷோவோட ரிவ்யூ வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு பயங்கரமாக கமெண்டில் வந்து கம்பு சுற்றிருந்தாங்க. என்னடா அதுன்னு எனக்கு சத்தியமாக புரியவே இல்லை. ஆக்சுவலி வந்து ரேயானுக்கும் காட்டனுக்கும் உங்களுக்கு ரேட் டிஃப்ரென்ஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரேயான் மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீபெய்ட் புக்கிங்கில் ஃபோர் டென்னு தான் போட்டிருந்தது. இதோட லிங்க் வேணும்னா இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக லிங்க் ஜென்ரேட் ஆயிரும். யூடியூப்ல கீழே லாங் வீடியோ கொடுத்துருக்கேன், அதோட டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு கலர் இருக்குங்க, அதோட லிங்க் எல்லாமே இருக்குது. ரேயான் மெட்டீரியல்லாம் உங்களுக்கு தெரியும் பாருங்க, உங்கள் முன்னாடியே தான் விரிச்சு காட்டுறேன். பிரிக்கும் போது லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கம் எல்லாம் இருக்குது. வாஷ் பண்ணிட்டு நம்ம போடும்போது ஒவ்வொரு தடவையும் அயன் பண்ணி தான் போடணும். உங்களுக்கு காட்டன் மெட்டீரியல் ரேயானை விடவே ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி. அந்த மெட்டீரியலை நான் போட்டு அறநூறுவா போட்டதுக்கு இவ்வளோ ரேட் ஜாஸ்தியில் ரிவ்யூ வேற சூப்பராக கொடுக்குறீங்க. நீங்கள் மீஷோவில் காசு வாங்குறீங்களா? உங்களுக்கெல்லாம் காசை பற்றி அருமை தெரியலையா? இவ்வளவும் பேசிட்டு அந்த வீடியோவை நல்லா வியூஸும் போக வச்சிட்டீங்க. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி இதையும் ஒரு லட்சக்கணக்கில் வியூஸை தட்டி விட்ருங்க.